வயிற்று பசிக்கு தருவது விருந்து, நோய் தீர்க்க தருவது மருந்து, உன் அறிவை தீட்ட தருவது கல்வி. அதன் விளைவு நீ பெறுவது இன்பம். தருவது, வருவது, பெறுவது என்ற செயல்களாலே மனிதனுடைய வாழ்க்கை ஒரு வட்டத்துக்குள்ளே நிற்கிறது. பறக்க வேண்டுமென்றால் வானத்தை பார்க்கிறான், நடக்க வேண்டுமென்றால் பூமியை பார்க்கிறான். இவை இரண்டும் பார்க்காமல் நடந்தால் அவன் கதி என்ன? இப்படித்தான் பல பேர் வாழ்க்கையை எதிர்காலத்தை பார்க்காமல், சூழ்ச்சிகளை சிந்திக்காமல் சிக்குண்டவர்கள் படும் துயரம் சொல்ல முடியாத ஒரு துயரம். அப்படிப்பட்டோர் தன்னை திருத்துவதற்கு பலருடைய உதவியை தேட வேண்டும். ஆனால் தான் திருந்தாமல் இருப்பதற்கு அதே வழியில் நின்றால் நாம் என் செய்வோம்? மனித குணமே மாறிட வேண்டும். மனித மனமே நல்லது கெட்டது அறிந்திடல் வேண்டும். இதுதான் வாழ்க்கை என்று புரிந்திடல் வேண்டும். இதை கடைபிடித்தால் வாழ்க்கையில் ஏசுவோரும் இல்லை, நம்மை பாராட்டுவோரும் தேவையில்லை. சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.